ஏப்பா கொத்தனாரு, சிமெண்ட்டு மணல்லாம் கரெக்டான ரேஷியோல தானே கலந்துருக்க? நீ வாட்டில் குண்டக்க மண்டக்க போட்டு தொலைஞ்சிடாதப்பா. எங்க பாஸ் என்னை திட்டுவாரு. ஒழுங்காகடா. ஏய், என்னடா சாணி வச்சு மொழுகுற மாதிரி மொழுகுற? நல்லா தேய்டா. இது என்னடா கரண்டி? நல்ல கரண்டி வாங்கிட்டு வர மாட்டியா? நீ கிழிக்கிற கிழிக்கி உனக்கு கேப்பு மசுறு வேற. ஆஹா, கொஞ்சமாச்சு சிரிச்சுக்கிட்டே வேலை வர்றா. இஞ்சி இந்த குழந்தைமா இருக்க. மாப்பிள்ள இம்புட்டு பேசுறான், பதில் பேசுறான் பத்தியா? டேய், இப்ப நீங்க போடுறீங்களா? சாணியை கரைச்சு மூஞ்சில ஊத்தவா? சாணியை கரைச்சு ஊத்துவ ஊத்துவ. நீ சம்பளம் எப்படி வாங்குறேன்னு நானும் பாக்குறேன். பிளடி கிராப், நீ இங்கேயே இருக்க உன்னை எங்கெல்லாம் தெரியாது. நீ உன்னை ரசம் வச்சு குடிக்காம மாட்டேன். ஐயா அம்மா, ஐயா அம்மா, ஐயா மூக்க விடு சனியனே, ஐயா மூக்க விடு. ஆத்தாடி ஆத்தோ நண்டு. என்னடா நொட்டு நொட்டு நடிச்சுக்கிட்டு இருக்கீங்க? என்ன கண்ணை பிடி தின்றுடுவேன் பார்த்துக்கங்க. இந்த பிள்ளையாருக்கு ஒன்று திறந்து கொடுத்தோம். இந்த வதந்தியை கிளப்பி விட்டு எங்களை போட்டு சித்திரவதை பண்ணாரா 90 கிட்ஸ். எங்களை இனத்தையே அழிச்சிட்டாயடா பாதியை. இந்த 2K kids கொஞ்சம் பரவாயில்லடா. அவங்க இந்த வதந்தியெல்லாம் நம்பலடா. அவங்க நிப்பாட்டிட்டாங்க. பிளடி கேட்ஸ், நீங்க ஆரம்பிச்சிட்டீங்களாடா, நிறுத்துங்கடா.